ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே நல்லாயிருக்கோம், நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் சண்டே வந்து கூழ் ஊற்றணும். அது எப்படி சாமி கும்பிட்டோம், என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு சமையல் கட்டுக்கு தான் வந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பில் கருவாட்டு குழம்புக்கும் இன்னொரு அடுப்பில் முருங்கைக்கீரை பொரியலுக்கும் தான் செஞ்சிட்ருக்கேன். இந்த கருவாட்டு குழம்புக்கு வந்து நான் எதையுமே தனித்தனியாக வதக்கலை. நான் வந்து உருளைக்கிழங்கு, கீரைத்தண்டு, கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை இது வரைக்கும் போட்டு செய்ய போகிறேன். அதனால் வெங்காயம், தக்காளி, மற்ற காய்கறிகள் எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தட்டு போட்டு மூடிட்டோன்னா அதுவே சூப்பராக வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த அடுப்பில் வந்து முருங்கைக்கீரைக்கும் நான் வந்து ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து ஒரு வாணலில் தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு உப்பு போட்டு தட்டு போட்டு மூடிடணும். அந்த தண்ணி நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையை வந்து அதில் போட்டுட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடிட்டோன்னா அது நல்லா வந்து வெந்து அப்படியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சுண்டின உடனே பொரியரிசி தூள் போட்டு கொட்டி அதில் கலக்க வேண்டியது தான். பொரியரிசி தூளுக்கு வந்து நான் வந்து பச்சரிசி கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு, ஒரு 4 காஞ்ச மிளகாய், பூண்டு நாலு பல் பூண்டு அது வரைக்கும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து தண்ணி சுண்டின உடனே சேர்க்கணும், அவ்வளோதான். இந்த பக்கம் வந்து காயெல்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வந்து புளி கரைசலை வந்து கரைச்சி ஊற்றிட்டு கருவாடும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அதில் போட்டு மூடி வச்சிட்டோன்னா நல்லா சுண்டி ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துடும். கூழுக்கு சாப்பிட வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் வந்து முருங்கைக்கீரையும் நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச பொரி அரிசி தூளை வந்து அதில் சேர்த்து நல்லா கலரிட்டால் அவ்வளோதான். இந்த ரெண்டு வேலையும் முடிஞ்சிருச்சு. கூழ் வந்து நேற்றே செஞ்சு வச்சாச்சு. இனிமேல் வந்து நம்ம வெங்காயம், தயிர் அதெல்லாம் போட்டு கரைச்சிட்டு பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிடணும், அவ்வளோதான். இது வந்து நம்ம முறத்தில் அரிசி மாதிரி உருண்டை பிடிச்சி வைப்போம் பார்த்திங்களா, சாதம், அதுக்காக இது பண்ணுறது. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி, நொய்யும் கொஞ்சம் சேர்த்துருந்தேன், பச்சரிசியும் கொஞ்சம் சேர்த்துருந்தேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரில் வந்து நம்ம சாப்பாடெலாம் நல்லா வடிப்போம்ல, ஆனால் அது வந்து நல்லா குழைய இருக்கணும், அவ்வளோதான். அது மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அது நல்லா வெந்து வந்துருச்சுன்னா அது இறக்கி வச்சுட்டு அது ரெடி பண்ண வேண்டியது தான். முருங்கைக்கீரை வந்து ரெடி ஆகிடுச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிட வேண்டியது தான். இது வந்து முறம் வந்து நம்ம பூஜை ரூமில் வச்சு கும்பிட்றதுக்காக அதையும் ஒரு பக்கம் வாஷ் பண்ணிட்டேன். அதில் க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வச்சிடலாம். வெங்காயம் வந்து கூழில் போட்டு கரைக்கிறதுக்காக அதையும் கட் பண்ணி ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஹாலில் உட்காந்து மற்ற வேலையெல்லாம் செய்யணும். இன்றைக்கி வந்து பூஜை ரூமில் நமக்கு பெருசாக வேலை கிடையாது. நேற்றுக்கு வந்து சனிக்கிழமைல ஆடி கிருத்திகை அன்றைக்கி வந்து நான் பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டு பூஜைலாம் பண்ணியிருந்தேன். அப்படியே விட்டுட்டு விளக்கு மட்டும் ஏற்ற போகிறேன். இன்றைக்கி வந்து பக்கத்துலேயே பூஜை ரூம் பக்கத்துலேயே வந்து நடு வீடு வந்து நம்மளே செட் பண்ணி அங்கே தான் வச்சு கும்பிட போகிறோம். ஏன்னா நான்வெஜ் செய்கிறதுனால பூஜை ரூமில் வந்து பெருசாக இன்றைக்கி வந்து நம்ம சாமி கும்பிட போகிறதில்ல, தனியாக தான் செய்வோம். நான் பூஜை ரூம் பக்கத்துலேயே ஒரு சின்ன செவுத்துல வந்து இந்த மாதிரி மஞ்சள் வச்சுட்டு நம்ம நடு வீட்டில் எப்படி மஞ்சள் குங்குமம் வைப்போமோ அதே மாதிரி வச்சு ரெடி பண்ணிடணும். இதுக்கு வந்து பூஜை சாமான் எதுவுமே நான் எடுக்க போகிறதில்ல. தனியாக வந்து பித்தளை சாமான் வச்சுருக்கேன். அதில் ஒரு பித்தளை விளக்கு மட்டும் வாஷ் பண்ணி வச்சுட்டு பெல்லு, அப்புறம் வந்து தண்ணி நீர் வளாவும்ல அதுவும் கற்பூரம் காட்டுறதுக்கு தட்டு, அது வரைக்கும் 4 மட்டும் அந்நேரத்துக்கு நான் துலக்கி அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுட்டேன். நான் பச்சரிசி வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதில் வந்து மாக்கோலம் இங்கேயும் வாசல்லையும் போட்டுட்டு நம்ம பூஜைக்கான வேலையெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது தான். சாரி, கருவாட்டு குழம்புக்கு மிளகாத்தூள் போடணும், அதை சொல்ல மறந்துட்டேன். மிளகாத்தூளும் போட்டு அது கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கோலம்லாம் போட்டோன்னே கோலம் ஆறுனப்புறம் நம்ம பூஜை சாமான்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு இங்கே அது அது இடத்துல வச்சுட்டு கூழ் வந்து நம்ம இனிமேல் கரைக்க வேண்டிய வேலை மட்டும்தான் நமக்கு. கோலம் வந்து எனக்கு பெருசாலாம் போட தெரியாது, ரொம்ப சிம்பிளாக தான் போடுவேன். ஆனால் அது என்ன பண்ணணும்னா ஒரு 2-3 தடவை பார்த்து ஒரு ரஃப் நோட்டில் போட்டு பார்த்தேன்னா போடுவேன். திடீர்னு போடணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 4-5 ஸ்டார் கோலம் அந்த மாதிரி தான் தெரியும். அதே தான் எப்பவும் போடுவேன், திரும்ப திரும்ப போட்ட கோலமே. என் பையனே கிண்டல் பண்ணுவான், என்ன மம்மி நீ போட்ட கோலத்தையே திரும்ப திரும்ப போடுறியே அப்படின்னு. எனக்கு அதாண்டா தெரியும், நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லுவேன். இன்றைக்கும் அதே மாதிரி தான் போட்டிருக்கேன், நீங்கள் என்னை கிண்டல் பண்ணாதீங்க. அவ்வளோதான். இந்த ஒரு விளக்கு, அந்த பெல்லு, அது வரைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 2 பாத்திரம், அந்த 2 பாத்திரத்தை தான் கூழ் கரைச்சி நடு வீட்டில் வைக்க போகிறது. அந்த 2 பாத்திரத்துக்கும் சுற்றிலும் மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு அதில் வந்து கூழ் கரைச்சி ஊற்றிட்டு வேப்பிலை கட்டுவோம். கட்டிட்டு இதில் பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட போகிறோம். இப்போ வந்து கூழ், கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை அது வரைக்கும் வச்சு சாமி கும்பிடுவோம். ஈவினிங் வந்து கும்பம் போடுறதுன்னு சொல்லுவோம் எங்கள் வீட்டுங்களில். நீங்கள்லாம் எப்படி சொல்வீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கும்பம்னா நிறைய இலையில சாப்பாடு வச்சு மீன் குழம்பு, கறி வறுத்தது, என்னென்ன நம்ம செய்கிறோமோ நான்வெஜ் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து இலையில 3 இலை போட்டு வச்சு சாமி கும்பிடுவோம். இப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து பெரிய பாளையத்தம்மனுக்கு கூழ் ஊற்றுவோம். இந்த 2 முறத்தில் வந்து நான் குக்கரில் அரிசி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த சாதத்தை வந்து உண்டையாக பிடிச்சி வச்சு மேலே வந்து மாவிளக்குக்கு நம்ம பச்சரிசி மாவும் வெல்லமும் சேர்த்து கலப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இது வைப்போம், அந்த அரிசி சாதத்து மேலே வைப்போம். அது சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் முறத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிட்ருக்கேன். காலையில் வந்து இலை போட மாட்டோம், இது வரைக்கும் வச்சு செஞ்சு தான் கும்பிடுவோம். உங்கள் வீட்டிலலாம் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், மஞ்சள் குங்குமம் வைக்கிற வேலை, அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வேப்பலை வந்து நேற்றே உடச்சிட்டு வர சொன்னால் அவங்க எடுத்துகிட்டு வரல. இப்போ அப்பாவும் பையனும் அதுக்கு தான் போயிருக்காங்க. அவங்க வேப்பலை உடச்சிட்டு வந்தாங்கன்னா நம்ம கட்டிட்டு அந்த வேலையெல்லாம் செய்யணும். அதுக்குள்ளே வந்து மாவிளக்குக்கு வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மாவிளக்குக்கு வந்து பச்சரிசி வந்து ஊற வச்சு அப்படியே நிழல்லையே காய வச்சு எடுத்து நல்லா மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அது கூட வெல்லம் சேர்த்து ஏலக்காய் சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சிட்டு அதில் ஒரு ஹோல்ஸ் வச்சு அதில் நெய் ஊற்றி விளக்கேற்றுவோம் மாவிளக்கு.
நாங்கள் இப்படி தான் செய்வோம். அழகாக சூப்பராக உண்டை வந்து வந்துருச்சு. இதில் வந்து நெய் ஊற்றி விளக்கேற்றணும். எல்லாமே வந்து பூஜை செய்யும்போது செய்வோம். இது செஞ்சுட்டு இனிமேல் வந்து கூழ் கரைக்கிற வேலை தான் இருக்குது. இந்த டபரால தான் நேற்று வந்து கூழ் செஞ்சு வச்சுருந்தேன். இது வந்து பிரியாணி செய்கிறதுக்காக வாங்கினது. ஆனால் ஒரு தடவை கூட பிரியாணி பண்ணலை. கூழ் தான் இதில் 2-3 தடவை செஞ்சுருக்கேன். இதில் வந்து தேவையான அளவு உப்பு, தயிர், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நமக்கு எவ்வளோ தண்ணி பதத்துக்கு நம்ம குடிப்போம்ல அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கையில் கலரி எடுத்துக்கணும். நம்ம வந்து கூழ் வந்து நம்ம பூஜை ரூமில் வைக்க போகிறோம்ல, அந்த 2 பாத்திரத்துலையும் ஊற்றி வச்சுட்டு மிச்சத்தை வந்து அப்படியே இதில் தனியாக வச்சிடணும். இப்போ நம்ம பூஜை ரூமில் வைக்கிற பாத்திரத்தை வந்து இருக்கிற கூழை யாருக்கும் வெளி ஆட்களுக்கு தரக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கவங்க மட்டும்தான் குடிக்கணும். மிச்சம் இதில் தனியாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதை தான் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நான் வந்து கொடுப்பேன். நம்ம வீட்டு ஆளுங்க மட்டும்தான் குடிக்கணுன்றதுனால ஒரு பெரிய பாத்திரத்துலேயோ ஒரு குட்டி பாத்திரத்துலேயோ மட்டும்தான் நான் வைக்கிறேன். இது வந்து பொங்கல் வைப்போம்ல அந்த பாத்திரத்தில் நாங்கள் வந்து காலையிலையும் இதை தான் குடிப்போம், மதியத்துக்கும் சமைக்க மாட்டோம், இதையே வச்சு குடிச்சிருவோம். ஈவினிங் மட்டும் சமையல் பண்ணி படையல் போடுறோம்ல அதை வந்து ஈவினிங் சாப்பிட்டுப்போம். இந்த பெரிய டபராவில் இருக்கிறது மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தனியாக எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். நான் போய் வாசலில் விளக்கேற்றிட்டு பூஜை ரூம்லேயும் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே நம்ம நடுவீடு செட் பண்ணியிருக்கோம்ல அங்கேயும் விளக்கேற்றணும். தனியாக வந்து நம்ம இலை போடுறதுனால அங்கே வந்து மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சு வச்சு தான் நம்ம சாமி கும்பிட போகிறோம். அதுக்காக தான் மஞ்சளில் வந்து பன்னீர் ஊற்றி மஞ்சள் பிள்ளையார் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து ஒரு வெத்தலையில் வச்சுட்டு மேலே அருகம்புல் வச்சு நம்ம அவருக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து படையல் போட்டு எல்லாம் செய்வோம். அதுக்குள்ளே வேப்பலையும் உடச்சிட்டு வந்துட்டாங்க. வாசலில் வச்சுட்டு மறுபடியும் இந்த மெயின் வாசல்லையும் 2 இது பண்ணிவிட்டு அந்த வேப்பலையை வந்து க்ளீன், பூச்செல்லாம் அதில் சின்ன சின்ன பூச்சி இருக்கும், அதனால் சாப்பாட்டில் விழுந்துடும். அதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வெளியவே உதறிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து பூ கட்டுற மாதிரி கட்டி 2 பாத்திரத்துலேயும் கட்டிட்டு இந்த முறத்து மேலே வந்து அப்படியே அந்த வேப்பலையை நல்லா பரப்பி வச்சுட்டு அது மேலே வந்து அந்த உண்டையை பிடிச்சி வைப்போம். என் பையனும் என் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறாரு.
நம்ம வந்து பச்சரிசி வேக வச்சோம்ல, அதை தான் வந்து உருண்டை பிடிச்சி வைக்கிறோம். இது வந்து எப்படின்னா எந்த பக்கம் இது பண்ணாலும் 3 3 வரணும். அதனால் வந்து இந்த பக்கம் மொத்தம் 9, ரெண்டு முறத்துலேயும் 9 9 வைப்போம். அது வந்து நம்ம எந்த சைடாக இது பண்ணாலும் 3 3 கேல்குலேஷன் வரணும். அந்த மாதிரி வந்து இந்த முறத்தில் 9, அந்த முறத்தில் 9 நம்ம வச்சுட்டு மேலே வந்து அந்த மாவு இது பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாவு அது மேலே வச்சுட்டு அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை சாப்பிடும்போது ஒரு மாதிரி சப்புனும், அது மேலே சாப்பிடும்போது கொஞ்சம் தித்திப்பாகவும் அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனாலும் யாரும் எங்கள் வீட்டில் அதை சாப்பிடவே மாட்டாங்க. பாதி வேஸ்ட்டாக போயிடும். நான் தான் சாப்பிடுவேன். இந்த தடவை எப்படியாவது சாப்பிட வைக்கணும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் எப்படி பூஜை பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ரெண்டு பக்கமும் ரெண்டு கூழ் பானை வச்சுட்டு நடுவில் விளக்கு, மா விளக்கு ஒன்று வச்சு விளக்கு ஏற்றிட்டு முருங்கைக்கீரை ஒரு கிண்ணத்துலேயும் கருவாட்டு குழம்பு ஒரு கிண்ணத்துலேயும் வச்சுட்டு முறத்தில் வந்து இந்த பக்கம் 9 அந்த பக்கம் 9 உண்டை வச்சுட்டு அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தீபாரதனை பண்ணி நம்ம சாமி கும்பிட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து கூழ் நம்ம குடிச்சிட்டு மற்றவங்களுக்கு நம்ம யாருக்காவது கொடுக்கறதா இருந்தால் கொடுக்கலாம். என் பையன் தீபாரதனை காட்டுறாரு, இடது பக்கமாக இருந்து காட்டுறாரு. அப்புறம் நான் சொன்ன உடனே இல்லைப்பா இப்படி தான் காட்டணும் அப்படின்னு சொன்னோன்னா அவரும் காமிச்சாரு. அதுக்கப்புறம் பெரியபாளையத்தம்மனை வந்து நான் நல்லபடியாக மனசார வேண்டிட்டு சாமி கும்பிட்டேன். கூழ் ஊற்றுற பழக்கம் இல்லைனாலும் பெரியபாளையத்தம்மாவுக்காக நம்ம கூழ் ஊற்றுனா ரொம்ப நல்லதாம். கூழ் வந்து நம்ம எந்த அளவுக்கு செஞ்சு பெரியபாளையத்தம்மாவுக்கு படையல் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த அம்மா நமக்கு திரும்பி செய்வாங்களாம். பொருளாதார ரீதியாகவும் சரி, நமக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லைனாலும் சரி, மனசுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனாலும் சரி, எல்லாமே பெரியபாளையத்தம்மா வந்து தீர்த்து வைப்பாங்க. அவங்க வந்து உண்மையிலேயே உருவான தெய்வம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அதனால வந்து நம்ம நல்லபடியாக இதை வந்து நல்லா சிறப்பாக செஞ்சோம்னா அவங்களுக்கு நமக்கு டபுள் மடங்கு சிறப்பாக திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஐதீகம். எங்களுக்கு பழக்கம் இருக்குது, எங்கள் மாமியார் வீட்டில் செய்வாங்க, அதனால தான் நான் செய்கிறேன். அப்படி பழக்கம் இல்லைனாலும் வந்து நம்ம எடுத்து செய்யலாமா, ரொம்ப நல்லதான். அந்த அம்மாவுக்கு நம்ம எவ்வளோ விமர்சையாக செய்கிறோமோ அதே அளவுக்கு நமக்கு திரும்பி அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் கூட செய்யலாம், ஊற்றலாம். பழக்கம் இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இது வந்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கூழ், கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தேன். என் பொண்ணு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அழுதுனே எடுத்துன்னு போச்சு. நீ எடுத்துகிட்டு போ மம்மி, நீ எடுத்துகிட்டு போ மம்மின்ச்சு. என்னால் எடுத்துகிட்டு போய் கொடுக்க முடியாது, நான் ஊற்றி கொடுக்குறேன், நீ எடுத்துகிட்டு போன்னு சொன்னேன். அழுதுகிட்டே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருந்தா. என் பையனை மிரட்டி கிரட்டி அந்த ஒரு உண்டையை சாப்பிட்றான்னா அவன் சாப்பிட்டு நல்லாவே இல்லை, மேலே சப்புன்னு இருக்குனா. இல்லைடா மேல் பக்கமாக இருந்து சாப்பிடு, அப்படியே ஸ்வீட்டோடு சாப்பிடு நல்லா இருக்கும்னு சொன்ன உடனே ஒன்றே ஒன்று எடுத்து சாப்பிட்டு அது கூட வேணான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாகிட்ட எடுத்துகிட்டு போய் நைஸாக கொடுத்துட்டு வந்துட்டான். ஒரு வழியாக என் பொண்ணு அழுதுனே எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் ஊற்றி குடித்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது கூழ், நல்லா இருந்துச்சு. எல்லாம் திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் மதியம் ஈவினிங் படையல் போடுறதுக்காக சமையல் வேலையை செய்ய ஆரம்பித்தேன்.
காளா மீன் தான் 1 கிலோ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து சிக்கன் மட்டன் ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் மட்டன் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். ஏன்னா ஒரு வேளை நைட்டு ஒரு வேளைக்கு தான் சாப்பிட போகிறது. அதனால் வந்து மட்டனை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மீனும் ஒரு அரை கிலோ மீனுக்கு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு அடுப்பில் வந்து மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இன்னொரு அடுப்பில் வந்து சிக்கன் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கூழ் ஊற்றினாலே ஈவினிங் படையலுக்கு வந்து கொழுக்கட்டை கண்டிப்பாக வைப்போம். இது ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் செஞ்சிட்ருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு தான், பச்சரிசி மாவு. தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன். அடுப்பில் வந்து வெல்லத்தை வந்து ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மெல்ட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். நம்ம உண்டை பிடிப்போம்ல, அந்த பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா கலந்துக்கணும். ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு சிட்டிக்கு உப்பும் சேர்த்தா அது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் சேர்க்கறதுக்கு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதுவும் இதில் சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு எதுவுமே மெஷர்மெண்ட்லாம் கிடையாது, எல்லாமே குத்து மதிப்பாக தான் செஞ்சேன். கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சும் போது கொஞ்சம் மாவு சேர்த்து உண்டை பிடிக்கிற பதத்துக்கு நான் கலந்துக்கிட்டேன். உண்டை வந்து எப்போவுமே நான் தேங்காய் வந்து கட் பண்ணி தான் போடுவேன், துருவி சேர்க்க மாட்டேன். இந்த தடவை துருவி சேர்த்துருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்தது. அப்படியே ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது. என் பசங்க எப்போவுமே இந்த உண்டையை சாப்பிடவே சாப்பிட மாட்டாங்க. இந்த தடவை நல்லா சாப்பிட்ருந்தாங்க. இங்கே கொடுக்கறதுக்கும் எங்களுக்கு மட்டும் கொஞ்சம் திட்டமாகவே செஞ்சுருந்தேன் எல்லாமே. இதில் வந்து 3 வந்து உருண்டை மாதிரி பிடிக்காமல் அகல் மாதிரி செய்வோம். அதில் வந்து நெய் ஊற்றி 3 இலையிலையும் ஒவ்வொன்று வச்சு விளக்கேற்றுவோம். பார்க்கவே அழகாக இருக்கும். இது வெந்து வரும்போது அப்படியே பார்க்கறதுக்கு அகல் மாதிரியே இருக்கும். வெந்து வந்தப்புறம் காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். உண்டை வந்து சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. அந்த அகல் மாதிரி பாருங்கள், அழகாக இருக்குது. இனிமேல் பூஜை ரூமில் இலை போட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். நான் எல்லாமே இன்றைக்கி திட்டமாக தான் செஞ்சேன், நிறையெல்லாம் செய்யலை. ஏன்னா நைட்டு ஒரு வேளைக்கு தான். அதனால் வந்து ரொம்ப கம்மியாக ஒரு மீன் குழம்பு, சிக்கன் கிரேவி, முட்டை, உண்டை, அவ்வளோதான். அதோட சிம்பிளாக முடிச்சிட்டேன். இப்போ யாராச்சும் நம்ம வீட்டுக்கு வந்து நிறைய சாப்பிட்றாங்கன்னா இன்னும் கூட நிறைய டிஷ்ஷஸ்லாம் செய்யலாம். இப்போ நாங்கள் வரைக்கும் தான் சாமி கும்பிட்றோம். அதனால் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சேன்.
எங்கள் வீட்டு பூஜைகள்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுற பழக்கம் இருக்கா? இருந்தால் எப்படி கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அந்த இலையில அகல் அந்த விளக்கு வச்சு ஏற்றினோன்னு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நிஜமான ஒரு அகல் மாதிரியே தெரியும். காலையில் வேக வைக்காமல் மா விளக்கு ஏற்றணும். இப்போ வந்து வேக வச்சு ஏற்றுறோம், அவ்வளோதான். பூஜைகள்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. பெரியபாளையத்தம்மாவோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து ரசிச்சமைக்கு மிக்க நன்றிகள். டாடா, பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.